Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவையில் ஒரு லட்சம் மக்களுடன் தியானம் நிகழ்ச்சி குருதேவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் பங்கேற்கிறார். வாழும் கலை அமைப்பு சார்பில் வரும் மார்ச் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் கோவை கொடிசியா மைதானம் மற்றும் வளாகத்தில் தியானம் மற்றும் மகா ருத்ர பூஜை நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெறவுள்ளது. மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையுடன் வாழும் கலை அமைப்பு ஏற்படுத்திக் கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தப்படி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக குருதேவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் தலைமையில் போதைப் பொருள் இல்லாத இந்தியா என்ற நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சி கோவை கொடிசியா அரங்கு மற்றும் மைதானத்தில் மார்ச் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியானது தியானத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த மனநிலை மாற்றத்தை பற்றி பொதுமக்கள் அறிந்து கொள்ள உதவியாக இருக்கும். இந்நிகழ்வில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுடன் இணைந்து தியானத்தில் ஈடுபடுவார்கள். கூட்டு தியானம் அனைவரின் மனதையும் அமைதியான நிலைக்கும் எடுத்துச் செல்லவும் ஆக்கப்பூர்வமான செயல்களை புதுமையுடன் செய்யவும் வழிவகுக்கும் என்று குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் தெரிவிக்கிறார். முதலாவதாக மார்ச் இரண்டாம் தேதி காலை மாலை ஆறு மணிக்கு கொடிசியா மைதானத்தில் மாபெரும் தியான நிகழ்ச்சி நடைபெறும். அதற்கு அடுத்த நாள் மார்ச் மூன்றில் காலை ஒன்பது மணிக்கு கொடிசியா வர்த்தக வளாகத்தில் உள்ள டி ஹாலில் மகா ருத்ர பூஜை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது.
கோவை வாழும் கலையில ஒரு பெரிய இவெண்ட் நடத்துறோம். எங்க ஃபவுண்டர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ரெண்டாம் தேதி மார்ச் சாயந்தரம் ஆறு மணிக்கு கோவை தியானம், கோயம்புத்தூர் மெடிடேட்ஸ்னு ஒரு ஒரு லட்சம் பேரு கூடி தியானம் பண்ண போறோம். ஸோ இதுல schools, colleges, students, teachers, lecturers, business organisations, business people, general public எல்லாரும் கலந்துட்டு இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு தியானம் பண்ணும்போது அந்த வைப்ரேஷன்ஸ் எத்தனையோ கிலோமீட்டருக்கு போய் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியும் மன அமைதியும் ப்ராஸ்பரிட்டியும் இந்த சிட்டிக்கு உருவாக்கணும். ஸோ இது எல்லா சிட்டிஸ்லயும் குருதேவ் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு நாள் முன்னாடி கொச்சின்ல கூட பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டாம் தேதி ஈவினிங் திரளா மக்கள் வந்து இந்த தியானத்துல கலந்துட்டு அமைதியையும் உலக நன்மைக்கும் ஒரு நல்ல ப்ராஸ்பெரிட்டிக்கும் இது பண்றதுக்கு எல்லாரையும் நாங்க அழைக்கிறோம். அன்னைக்கு ஸ்பெஷலா நம்ம இப்போ இருக்கிற யூத் நிறைய பேரு ட்ரக்ஸ்ல மாட்டிட்டு இருக்கிறதுனால குருதேவே வந்து ட்ரக் ஃப்ரீ இந்தியாங்கிற ஒரு ப்ரோக்ராமை லான்ச் பண்ண போறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆர்ட் ஆஃப் லிவிங்கும் ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம் ட்ரக் ஃப்ரீ இந்தியாவை பண்றதுக்கு. ஸோ அதை லான்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் ஆர்ட் ஆஃப் லிவிங் இது ஒரு ப்ராஜெக்டா எடுத்து நாங்க பண்ண போறோம். மூணாம் தேதி காலையில ருத்ர பூஜா, மகா ருத்ர பூஜான்னு குருதேவே பண்ண போறாரு. இது திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஆசிரம்ல ருத்ர பூஜா நடக்குது. இது எதுக்குன்னா அகைன் உலக நன்மைக்காக இது பண்றோம். ஸோ கோவையில எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா பிசினஸும் நல்லா செழிக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த ருத்ர பூஜா பண்றோம்.
எல்லாரும் அதுக்கு கலந்துட்டு இவ்வளோ பெரிய மகான், உலகத்துக்கே பீஸ் கொடுக்கிறவரு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடுகள்ல லட்சக்கணக்கான மக்களுக்கு தியானத்தின் மூலமா மன நிம்மதியையும் ஒரு பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷனும் கொடுத்து அவர் கோயம்புத்தூருக்கு வராரு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் கோயம்புத்தூருக்கு வராரு. அதனால ஊரு கூடி எல்லாரும் சேர்ந்து இது எங்க ஆர்ட் ஆஃப் லிவிங் டேக்லைனே செலிப்ரேட் லைஃப். வாழ்க்கைய வெறும் வாழக்கூடாது, வாழ்க்கைய ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம கொண்டாடுறதுக்கு தான் பிறந்திருக்கோம். ஸோ எல்லாரையும் இன்வைட் பண்றோம். Celebrate life, celebrate meditation with Sri Sri Ravishankar on second March. Thank you.